நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். முதல் முதலாக ஈரான் நூற்றுக்கணக்கான ஆளில்லா விமான தாக்குதலை மேற்கொண்ட விடயம் இன்று சர்வதேசத்தில் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக ஜெருசலம் போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக ஜெருசலத்தினுடைய உள்ளூர் ஊடகங்கள் வீடியோ பதிவுகளின் ஊடாக பல ஆதாரங்களை வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார்கள். இதே சமயத்தில் இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஈரானுடைய இந்த விளைச்சத்தனமான தாக்குதலுக்கு நாங்கள் கட்டாயம் பதிலடி கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார். இந்த தாக்குதலை தொடர்ந்து பல நாடுகள் சந்தோஷமாக வெற்றி களிப்பில் இருக்கிறார்கள் என்றுதான் கூற முடியும். குறிப்பாக ஈரானிய மக்கள் இந்த தாக்குதலுக்கு பிறகு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு தங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். எதிர்பாராத விதமாக மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆளில்லா விமான தாக்குதலினால் இஸ்ரேலிய பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு சரிவை ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டு வண்ணம் இருக்கிறார். இஸ்ரேல் ஈரானுக்கு விடுத்த கண்டனத்தை தொடர்ந்து ஈரான் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. எங்களுடைய முதலாவது தாக்குதல் இது ஒரு சாதாரணமாகும். எங்களுடைய அடுத்த கட்ட தாக்குதல் இஸ்ரேலிலே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அவர்கள் அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார்கள்.